ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு தற்போது விறுவிறுப்பாக நடைபெற்று வருது. ஸோ இந்த நிலையில் தங்களுக்கான வேட்பாளர்களை யாருக்கும் பிடிக்கலை அப்படின்ற பட்சத்தில் நிறைய கட்சிகள் இருக்குது. ஸோ இந்த நிறைய கட்சிகளை பார்த்தீங்கன்னா மக்களுக்கு ஒரு சில கட்சிகளை பிடிக்காமல் கூட இருக்கலாம், ஒரு சில கட்சிகளை பிடிச்சிருக்கலாம். ஸோ ஒரு சில பேருக்கு இந்த எலெக்ஷனே பிடிக்காம கூட இருக்கலாம். ஸோ அப்படியேப்பட்டவங்க அவங்களுடைய வாக்குறுதியை செலுத்துவதற்காக அமைக்கப்பட்டது தான் இந்த NOTA. இந்த நோட்டாவில் வாக்குப்பதிவு செய்தாக்கா என்ன நடக்கும், இதனால் தேர்தல் ரத்தாகுமா ரத்தாகாதா, இதனால் என்ன நன்மைகள் கிடைக்கும், இதில் வாக்கு செலுத்தலாமா, இதை பற்றின முழு விவரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனல் ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவில் மிகப்பெரிய ஜனநாயக திருவிழான்னு சொன்னாக்கா இந்த மக்களவைத் தேர்தல்னு சொல்லலாம். ஸோ இந்த மக்களவைத் தேர்தல் பார்த்தீங்கன்னா தற்போது நடந்து வருது. பதினெட்டாவது மக்களவை தேர்தலாக இதில் வந்து ஐநூற்றி நாற்பத்தி மூணு உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கப்படுவதாக ஏழு கட்டங்களாக இந்தியாவில் தேர்தல் நடைபெற்று வருது. இதில் முதல் கட்டம் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதியான இன்று வந்து தொடங்கி ஜூன் ஒன்றாம் தேதி வரை இந்த வாக்குப்பதிவு திருவிழானது நடைபெறும். ஜூன் நான்காம் தேதி வாக்குப்பதிவு எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட இருக்குது. இந்தியாவில் அடுத்த பிரதமர் யார் என்ற எதிர்பார்ப்போடு நடைபெறும் இந்த தேர்தலானது வாக்காளர்கள் தங்களுடைய விருப்பமான வேட்பாளர்களை மக்களவை உறுப்பினர்களாக தேர்ந்தெடுக்க இருக்கின்றனர். குறிப்பாக முதல் தலைமுறை வாக்காளர்கள் இந்த முறை அதிக அளவில் வாக்களிக்க இருப்பதால் அவர்களுக்கு பங்கு அதிகமாக இருக்குது என எதிர்பார்க்கப்படுது. இந்த நிலையில கடந்த சில நாட்களாகவே சமூக வலைதளங்களில் ஒரு தகவல் வந்து உலா வருது. அதாவது வேட்பாளர்களின் தங்களுக்கு பிடித்தமானவர்களை யாரும் இல்லை என்றால் நோட்டாவில் வாக்களிக்கலாம் என்று வாட்ஸ்அப்பில் உலா வரும் இந்த செய்தி வந்து பார்த்தீங்கன்னா பலருக்கு பல சந்தேகங்களையும் பல குழப்பங்களையும் ஏற்படுத்தி வருது. உதாரணத்துக்கு ஒரு தொகுதியில் பதினைந்து வேட்பாளர்கள் போட்டியிடுறாங்க வச்சிங்கனாக்கா அந்த பகுதியில் போட்டியிடக்கூடிய பதினைந்து வேட்பாளர்களையுமே யாருக்குமே பிடிக்கல அப்படின்ற பட்சத்தில், வாக்களிக்க விருப்பமே இல்லைன்ற பட்சத்தில் நோட்டாவில் பதிவு செய்யலாம். அதாவது நன் ஆஃப் the above அப்படின்ற ஒரு பட்டன் இருக்கும் அந்த இவிஎம் மிஷினில். ஸோ அந்த மிஷினில் போயிட்டு நோட்டான்ற நீங்கள் அந்த பட்டன் அழுத்தும் போது உங்களுடைய வாக்கு வந்து நோட்டாவுக்கு போயிடும். ஸோ இந்த வாக்குப்பதிவு பார்த்தீங்கன்னாக்கா எப்போ கொண்டு வந்தாங்கன்னா கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு தான் உச்சநீதிமன்றம் இந்த தீர்ப்பை வந்து வழங்கியது. அதாவது தேர்தலில் போட்டியிடும் எந்த வேட்பாளரையும் தங்களுக்கு தேர்வு செய்ய விருப்பம் இல்லை என்ற பட்சத்தில் வாக்காளர் வந்து அவங்களுக்கு விருப்பம் இல்லாத பட்சத்தில் நோட்டாவில் வாக்களிக்கலாம், அதற்கான வாக்குப்பதிவு வந்து இயந்திரத்தில் அதற்கென தனியாக ஒரு பட்டனை வந்து வைக்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவிட்டிருந்தாங்க. ஸோ இந்த நோட்டாவை குறித்து பல்வேறு யூகங்களும் வந்து வதந்திகளும் சமூக வலைதளங்களில் பரவி வருது. குறிப்பாக தேர்தல் நாளான இன்று இன்றைய போது பார்த்தீங்கன்னா செய்திகளை அதிக அளவில் பார்க்க முடியுது. அதாவது நோட்டாவுக்கு அதிக வாக்குகள் விழுந்தால் அந்த தேர்தல் வந்து ரத்தா ரத்து செய்யப்படும், உங்களுடைய தொகுதியில் வேட்பாளர்கள் பிடிக்கவில்லை என்றால் நோட்டாவில் வாக்களிங்க, எனவே தேர்தல் ரத்தாகிவிடும் அப்படின்ற மாதிரி மீண்டும் நல்ல வேட்பாளர்களை அரசியல் கட்சிகள் வந்து தேர்தலில் நிறுத்துவாங்க உள்ளிட்ட செய்திகள் வந்து பரவி வருது. ஸோ ஒருவேளை தேர்தலில் ஒரு தொகுதியில் நோட்டாவுக்கு அதிக ஓட்டுகள் விழுந்தால் தேர்தல் ரத்தாகுமா என்று கேட்டீங்கன்னாக்கா அப்படிலாம் இல்லை. ஒருவேளை நோட்டாவில் அதிக வாக்குகள் விழுந்தால் தேர்தல் ரத்தாகாது. நோட்டாவுக்கு அடுத்தபடியாக ஒரு வேட்பாளர் அதிக வாக்குகளை பெற்றிருந்தால் அவர் வெற்றி பெறுவதாக அறிவிக்கப்படுவார். NOTA என்பது வாக்காளர்களுக்கு வேட்பாளர்களில் யாரையும் பிடிக்கவில்லை என்றால் தாங்கள் வாக்கினை செலுத்த வேண்டும். அதாவது தங்களுடைய வாக்குகளை கண்டிப்பாக ஏதாவது ஒரு கட்சிக்கு செலுத்த வேண்டும் என்ற பட்சத்தில், ஸோ இந்த ஓட்டு கள்ள ஓட்டாக மாறிடக்கூடாது அப்படின்ற பட்சத்தில் அவங்களுடைய விருப்பத்தை தெரிவித்து ஒரு ஓட்டு பதிவு செய்கிறாங்க. ஸோ அதுக்காக உருவாக்கப்பட்டது தான் இந்த NOTA. சொல்லப்போனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாருமே வாக்களிக்க வேண்டும் அப்படின்ற பட்சத்தில் விருப்பம் இல்லாதவரும், அதாவது தேர்தலை விருப்பம் இல்லாதவர்களும் வந்து வாக்களிக்கணும் அப்படின்றதுக்காக உருவாக்கப்பட்டது தான் இந்த NOTA. ஸோ இந்த NOTA பதிவு செய்தது மூலயமா எலெக்ஷன் வந்து ரத்தாகும்னு கேட்டீங்கன்னாக்கா ரத்தாகாது. அது போலவே மீண்டும் தேர்தல் நடத்துமான்னு கேட்டீங்கன்னாக்கா மீண்டும் தேர்தல் நடத்தப்பட மாட்டாது. இந்த நோட்டாவுக்கு அடுத்தபடியாக யார் வந்து மெஜாரிட்டியில் இருக்காங்களோ, ஓட்டுப்பதிவில் அதிக வாக்குகளை பெற்றிருக்காங்களோ அவங்க வந்து தேர்தல் வந்து வின் வின்னராக வந்து அறிவிச்சிருவாங்க. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா நோட்டாவில் பதிவு செய்தது மூலமா எந்த ஒரு தேர்தலுமே வந்து திரும்பவும் அனௌன்ஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ ஒரு வேளை இந்த NOTA வந்து அதிகப்படியாக ஒரு தொகுதியில் வந்து பதிவானாக்கா அப்போ என்ன நடக்கும்னு கேட்டீங்கன்னாக்கா அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய கலெக்டர், அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய எம்பி, ஸோ இதுக்கு முன்னாடி இருந்தவங்க இவங்கெல்லாம் சேர்ந்து இது இந்த தொகுதியில் என்ன நடந்திருக்கு, ஏன் இந்த மக்கள் வந்து வாக்கு வந்து செலுத்த விரும்பலை அப்படின்ற ஒரு அவங்க ஒரு ரெக்கார்டு கிரியேட் பண்ணி இந்த தொகுதியில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றத உன்னித்து கவனிப்பாங்க. தவிர்த்து இதுக்காக எலெக்ஷன்லாம் வந்து ரத்து செய்ய மாட்டாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டுக்கு அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தொம்போது ஏ என்ற ஒரு விதி வந்து இருந்தது. ஸோ நாற்பத்தொம்போது ஓ என்ற ஒரு விதியானது தங்களுக்கு யாரும் வாக்களிக்க விருப்பமில்லை என்றால் வாக்குப்பதிவு மையம் சென்று இந்த நாற்பத்தி ஒம்பது ஓ படிவத்தை பூர்த்தி செய்து வழங்கினா தங்களுடைய வாக்கை வந்து அளித்ததாகவும், அதே நேரத்தில் யாருக்கும் வாக்கு செலுத்த விருப்பம் இல்லை அப்படின்றத நீங்கள் உறுதி செய்யவதாக கொண்டு வந்த ஒரு சட்டம் தான் இந்த NOTA. ஸோ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா, ஸோ விஜய் படம் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். அந்த விஜய் படத்தில் கொண்டு வந்த ரூல் தான். ஸோ அந்த நாற்பத்தொம்போது ஓ அப்படின்றது தான் இந்த நோட்டாவாக மாறி இருக்குது. ஸோ இந்த நாளை பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் யாராவது எலெக்ஷனுக்கு ஓட்டு போட போகிறீங்க, நோட்டாவில் போட போகிறீங்கனாக்கா கொஞ்சம் யோசிச்சு போடுங்க. நீங்கள் நோட்டாவில் போகிறதால எந்த ஒரு பிரச்சனையும் வந்து சரி செய்ய போகிறது கிடையாது. உங்களுடைய ஓட்டு கள்ள ஓட்டாக மாறிடக்கூடாதுன்றதுக்காக ஒரு உருவாக்கப்பட்டது தான் அந்த NOTA நாற்பத்தி ஒம்பது ஓ. ஸோ இதை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்துறதுக்கு முன்னாடி உங்கள் தொகுதியில் பதினாலு பேர் நிற்கிறாங்கனாக்கா அந்த பதினாலு பேரில் அட்லீஸ்ட் ஒரு எயிட்டி பர்சன்டேஜாவது ஒரு நல்லவர் இருப்பார். ஸோ அவங்களுக்கு நீங்கள் வந்து வாக்களித்துட்டு போகலாம். ஸோ அதனால் நீங்கள் நோட்டாவில் பதிவு செய்வது மூலமாக உங்களுடைய பிரச்சனையெல்லாம் சரி செய்ய நினச்சினாக்கா அது தவறானது. ஸோ இந்த வதந்திகளை யாரும் நம்ப வேணாம். NOTA என்பது கள்ள ஓட்டுகளை தடுப்பதற்காக கொண்டு வரப்பட்டது தான் இந்த NOTA. ஸோ விருப்பம் இல்லாதவர்களும் ஓட்டு பதிவு செய்யலாம். இதனால் வந்து எலெக்ஷன் ரத்தாகாது. இதனால் உங்களுடைய பிரச்சனைகளும் சரி செய்ய முடியாது. ஸோ இது வந்து கணக்கெடுக்கிறது மூலிமா அதிகப்படியாக NOTA வந்து ஒரு மாநிலத்தில் பதிவாயிடுச்சுனாக்கா, ஸோ இதனால் பார்த்தீங்கன்னாக்கா அடுத்து வரக்கூடிய அந்த மந்திரிகளோ பிரதமரோ இதை வந்து கண்காணித்து இந்த தொகுதியில் என்னென்ன நடக்குது, இந்த மாநிலத்தில் என்ன பிரச்சனை இருக்குன்றதை சரி செய்யறதுக்கு ஒரு ஊன்றுகோலாக அமையிறது தவிர இதை தவிர்த்து இதனால் எந்த ஒரு பயனும் இல்லை. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எலெக்ஷன் டைமில் நிறைய பேர் வந்து எலெக்ஷனுக்காக ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க. ஸோ நிறைய நபர் வந்து நோட்டாவும் ஓட்டு போடுறாங்க. என்னன்னே தெரியாமல் நோட்டாவில் பதிவு செய்யறதுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். நோட்டாவில் யாராவது போட போகிறாங்க அப்படின்னாக்கா அந்த நோட்டானா என்ன, இதை பற்றின முழு விவரத்தை அவங்களுக்கு இந்த தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னாக்கா நம்ம வீடியோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதர்கள் மதிப்போம், மனித உயிரை காப்போம். நன்றி.